ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஒன்பதாவது கொஷின் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். கயல் என்பவர் முதல் திருப்புதல் தேர்வில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு இரநூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்களும் இரண்டாம் திருப்புதல் தேர்வில் ஐநூறு மதிப்பெண்களுக்கு இரநூத்தி அறுபது மதிப்பெண்களும் பெற்றார் எனில் அவரது மதிப்பெண்கள் அதிகரிப்பின் சதவீதத்தை காண்கன்னு கேட்டாங்க. அதிகரிப்பின் சதவீதம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது நீங்கள் இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா வர ஆன்சரை நீங்கள் சதவீதத்தில் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ ஃபஸ்ட்டு முதல் திருப்புதல் சொல்லியிருக்காங்கல்ல, இது இது கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. அப்போது முதல் திருப்புதல் தேர்வில் பெற்ற மதிப்பெண் பெண் பார்த்திங்கன்னா எவ்வளோ, ஐநூறுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது எப்படி வரும், ஐநூறு மொத்தம்னா கீழே வரும், இரநூத்தி இருபத்தஞ்சுனா மேலே வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இரண்டாம் திருப்புதல் இரண்டாம் திருப்புதல் தேர்வில் பெற்ற மதிப்பெண் பெற்ற மதிப்பெண் பார்த்திங்கன்னா ஐநூறுக்கு இரநூத்தி அறுபதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இது பின்னமாக எழுதணும்னா எப்படி வரும், ஐநூறு இது மேலே வந்து இரநூறுன்னு இரநூத்தி அறுபதுன்னு வரும். அப்போது இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும், அப்போது தான் அதிகரித்த மதிப்பெண் கிடைக்கும். அப்போது அதிகரித்த மதிப்பெண் மதிப்பெண் பார்த்திங்கன்னா இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ இரநூத்தி அறுபது பை ஐநூறு கழித்தல் இரநூத்தி இருபத்தஞ்சி பை ஐநூறு. பாருங்க, இது பகுதியில் ரெண்டுமே ஒரே நம்பராக இருக்குதுங்களா? அப்போது ஒரே நம்பராக இருந்துச்சுன்னா அதை அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மேலே இருக்கிற நம்பரை நம்ம கழிச்சணும். அப்போ இரநூத்தி அறுபதில் இரநூத்தி அறுபதில் இரநூத்தி இருபத்தஞ்சி போச்சுன்னா எவ்வளோன்னு பாருங்கள். பூஜ்ஜியத்தில் அஞ்சு போகாதுங்களே, பத்து ஆகிடுமா? அப்போ இது அஞ்சு ஆகிடும். கடன் வாங்கினீங்கன்னா இது பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு. அப்போ என்ன ஆன்சர் வருது, முப்பத்தஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பை ஐநூறு. அப்போ இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா நூறு சதவீதத்தால் நீங்கள் பெருக்கிடணும். அப்போது மதிப்பெண் அதிகரிப்பின் ரிப்பின் சதவீதம் சதவீதம்னாலே நம்ம நூறு சதவீதத்தால் பெருக்கிடணும். இப்போ முப்பத்தஞ்சு பை ஐநூறு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ பாருங்க, இந்த நூறுக்கு இந்த ஒரு நூறு நூறு ஐநூறு ஐநூறுன்னு வரும். ஓர் அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. அப்போ மீதி என்ன வருது? ஏழு. இந்த சதவீதம் அப்படியே வரும். அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம். அவங்க மதிப்பெண்ணின் அதிகரிப்பின் சதவீதத்தை காணுங்க, சதவீதம் தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது தேர்ஃபோர் மதிப்பெண் அதிகரிப்பின் அதிகரிப்பின் சதவீதம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ? ஏழு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும். ஃபஸ்ட்டு முதல் திருப்புதல் தேர்வுக்கு நம்ம எழுதிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாம் திருப்புதல் தேர்வு, அது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அதிகரிச்சிருக்கு மார்க்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போது அந்த மார்க்கை நூறு சதவீதத்தால் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் வர ஆன்சர் தான் ஏழு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.